வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். தி ஹெல்ப் என்று ஓர் ஆங்கில படம். புகழ்பெற்ற டேட் டெய்லர் அந்த படத்தை இயக்கியிருக்கிறார். அமெரிக்கர்களின் வீடுகளில் பணியாட்களாக, அந்த வீட்டு குழந்தைகளை பாதுகாத்து வளர்க்கிறவர்களாக வேலை செய்யும் ஆப்பிரிக்க பெண்மணிகளை பற்றிய படம் அது. அவர்கள்தான் நாள் முழுவதும் அந்த வெள்ளைக்கார பிள்ளைகளோடு இருக்கிறார்கள். அவர்கள்தான் அந்த பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். ஆனால் வீடுகளுக்குள் இருக்கும் கழிப்பறையை பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. வீட்டிற்கு வெளியே சுவரோரமாக இருக்கிற கழிப்பறையை தான் அவர்கள் பயன்படுத்த வேண்டும். ஒரு நாள் மிக கடுமையான இடியும் மழையுமாக இருக்கிற தருணத்தில் ஓர் இரவில் வெளியில் செல்லுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் வீட்டுக்குள் இருக்கிற கழிப்பறையை பயன்படுத்தியதற்காக அந்த பெண் தண்டிக்கப்படுகிறாள், வேலையை விட்டே விலக்கப்படுகிறாள். எண்ணி பார்த்தால் நம் நாட்டில் இருக்கிற தீண்டாமைதான் அங்கும் வேறு வடிவத்தில் இருக்கிறது என்று புரிகிறது.